சார், ஒருத்தவன் பிளாக்கில் சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீ தான்டா கால் பண்ணி சொன்னியடா, உனக்கு வெட்டாம விட முடியாது என்னை தேடுறான்.
சரிங்க.
நான் வந்து தோப்பில் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி விடலை எனக்கு, நான் வந்து ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
சரிங்க.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ராமாபுரம் பகுதியில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுவதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்த தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் தன் தொலைபேசி எண்ணை மது விற்பவரிடம் போலீசாரே தந்துவிட்டதாகவும் கூறி மீண்டும் 100க்கு போன் செய்து ஒருவர் புலம்பிய audio ஒன்று வெளியாகியுள்ளது. ஜேசுதாஸ் என்ற அந்த நபர் உயிருக்கு பயந்து தாம் தோப்புக்குள் பதுங்கியிருப்பதாக கூறியுள்ளார்.
காலையிலேருந்து 3 கால் பண்ணியிருக்கேங்க ஐயா.
சரி, என்ன உதவி சார் தேவைப்படுது உங்களுக்கு?
சார், ஒருத்தவன் பிளாக்கில் சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவனும் என்னடான்னா, போலீஸுக்கு நீ தான்டா ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ரீமுஷ்ணம் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க. நீ தான்டா கால் பண்ணி சொன்னியடா, உனக்கு வெட்டாம விட முடியாது என்னை தேடுறான்.
சரிங்க.
நான் வந்து தோப்பில் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி விடலை எனக்கு, நான் வந்து ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
சரிங்க.
இதுலேருந்து ராமாபுரத்தில் நான் வந்து கண்டியங்குப்பம் வரதாயம்பேட்டை, இது கடலூர் மாவட்டம் கண்டியங்குப்பத்தில் இருக்கேன் சார்.
சரிங்க. இப்போ எங்கே சார் இருக்கீங்க நீங்கள்? ஸ்ரீமுஷ்ணத்தில்
நான் சேஃப்டியாக ஓடி தோப்புல ஒளிஞ்சிட்டு உக்காந்துக்கிட்டேன் சார்.
கண்டியங்குப்பங்களா? அது என்ன தோப்பு சார் அது?
இது வந்து வராது. இது வந்து தோழியப்பர் கோவில், நாச்சியார்பேட்டையில் தோழியப்பர் கோவில்.
சரி, நாச்சியார்பேட்டைக்கு என்ன தாலுக்கா சார்?
அது ஸ்ரீமுஷ்ணம் தாலுக்கா தான், என் தாலுக்கா தான் சார், ஸ்ரீமுஷ்ணம் தாலுக்கா.
police ஸ்டேஷன் ஸ்ரீமுஷ்ணங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
சரிங்க சார். என்ன
ஸ்டேஷனுக்கெல்லாம் நீங்கள் ரிக்வஸ்ட்டு அவங்களே துட்டு வாங்கிட்டு அவங்க தான் சார் முக்கிய காரணமே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுங்க சார். ஒன்றுன்னா உயிர் தானே போக போகுது சார், பார்த்துக்கலாம்.
சரி.
இந்த நிலையில் ஓசியில் மது கொடுக்காததால் ஜேசுதாஸ் பொய் சொல்லி இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளச்சந்தையில் மது விற்றவர்களையும் கைது செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.